ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடை நடைமுறைக்கு வந்துள்ளது.
சமூக ஊடகங்களின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் குழந்தைகளின் மனம், உடல்நலம் பாதிக்கப்படுவதாக ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் கவலை தெரிவித்தார். இதனை தடுக்க இணைய பாதுகாப்பு திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற சட்டத்தை அவர் கொண்டு வந்தார். இந்த சட்டத்தின்படி பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் Facebook, Instagram, TikTok, X, YouTube, Snapchat போன்ற சமூக ஊடகங்களில் கணக்குகளை ஆரம்பிக்கவோ பயன்படுத்தவோ முடியாத வகையில் நேற்று நள்ளிரவு முதல் தடை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்களின் சமூக ஊடக கணக்குகளை நீக்க டிக்டாக், எக்ஸ், மெட்டா ஆகிய நிறுவனங்களுக்கு உத்தரவிட்ட ஆஸ்திரேலிய அரசாங்கம் புதிய கணக்கு ஆரம்பிப்போரின் வயது சரிபார்க்கும் தொழில்நுட்பத்தை உருவாக்கவும் அறிவுறுத்தியுள்ளது. தடையை மீறும் நிறுவனங்களுக்கு இருநூற்று தொன்னூற்று ஏழு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என ஆஸ்திரேலிய அரசாங்கம் ஏற்கனவே எச்சரித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் பிரதமராக இருப்பது பெருமைக்குரிய நாள் என பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் தெரிவித்தார்.